இப்போ நம்ம வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் இப்போ நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ இந்த குழம்புக்கு பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் தேங்காயெல்லாம் அரைச்சி விட்டு நல்லா புளிக்குழம்பு நல்லா தள தளன்னு நம்ம இது பாருங்கள் சூப்பராக ரெடி பண்ணியிருக்கு. இப்போ இது வந்து சாப்பாட்டுக்கு நம்ம ஊற்றி சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து வெங்காயம் தக்காளி நம்ம அரைச்சி சேர்த்துருக்கனால வந்து பசங்க இந்த வெங்காயம் சாப்பிடாத பசங்களை இதை ஒதுக்கி வைக்க முடியாது. இது குழம்பு இந்த மாதிரி செய்கிறப்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து இப்போ ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்து கழுவி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு 2 தக்காளி, கொஞ்சம் தேங்காய், துளி பூண்டு புளி வந்து ஊற வச்சு வச்சுக்கலாம். இப்போ வெண்டைக்காய் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஒரு சட்டியில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டு தனியாக நல்லா வதக்கி வச்சுக்கலாம். கொஞ்சம் அப்போ தான் வழுவழுப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ தக்காளி, ஒரு 10 சின்ன வெங்காயம், 2 பல் பூண்டு இதெல்லாம் நம்ம உளிச்சு வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இந்த சைடை வந்து வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கிருச்சு. ரொம்ப வேகணுங்கிறதுல நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அந்த பிசு பிசுப்புலாம் அந்த அந்த சட்டியில் அடியில் ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா கருப்பாக ஒட்டியிருக்கு, அந்த அதில் ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் வதக்கி எடுத்து வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ 2 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் வெந்தயம், கருவேப்பிலை, வரமிளகா 1 இதை தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வந்து தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டு வந்து நம்ம இதில் சேர்த்து நல்லா நம்ம பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். நம்ம சேனல்லே வந்து பார்த்திங்கன்னா எல்லா காய்கறி, நாட்டு காய்கறி குழம்பு எல்லா ரெசிபியும் இருக்குது. இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு குழம்பு மிளகாய் தூள் போடுவோம். அதோட லிங்க்கு எப்படி குழம்பு மிளகாய் தூள் வீட்டிலே செய்கிறதுங்கிற லிங்க்கு இருக்குது. எல்லாம் கீழே கொடுக்குறேன். நீங்கள் எப்படி செய்கிறேன்னு விருப்பப்பட்டால் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ வந்து நம்ம வீட்டிலேயே இதை அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இது வந்து ஒரு 2 ஸ்பூனு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த காய்க்கு வந்து இந்த மிளகாத்தூள் கரெக்டாக இருக்கும், அளவான காரமாக இருக்கும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் வேணும்னா நம்ம கொஞ்சம் இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டு இது பண்ணுறப்ப நம்ம டேஸ்ட்டு பார்த்துக்குங்க. கொஞ்சம் இல்லை மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க, காரம் அதிகமாக தேவைப்பட்டால். இப்போ இந்த மிளகாத்தூளையும் நம்ம வந்து இந்த எண்ணெயிலே வதங்கினதுக்கப்புறம் ஒரு டம்ளர் வந்து தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மெத்தடில் நம்ம செய்கிறப்ப வந்து வெண்டைக்காயில் இருக்கிற வழுவழுப்பே சுத்தமாக இருக்காது, நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு சின்னதாக ஒரு தேங்காய் மூடி எடுத்திருக்கோம். இந்த காய்க்கு வந்து இந்த அளவு நம்ம எடுத்தால் போதும். கொஞ்சமாக சோம்பு சேர்த்து நம்ம அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா நம்ம வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள் இதெல்லாம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம வந்து வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். காய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் லைட்டாக வதங்கி மட்டும் இருக்குது, ஆனால் இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ இப்படி சேர்க்குறப்ப வந்து நம்மளுக்கு வந்து அந்த வழுவழுப்பு தன்மை இருக்காது. இப்போ கொஞ்சமாக நம்ம வந்து புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு அரை நெல்லிக்காய் அளவுக்கு நம்ம புளி ஊற வச்சு, ஏன்னா தக்காளி 2 சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக வந்து புளி தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி நம்ம அரைச்சி சேர்த்துருக்கிறப்ப வந்து அதை வேஸ்ட்டாக எடுத்து ஒதுக்கி வைக்க மாட்டாங்க. சின்ன வெங்காயம் நம்ம உடம்புக்கு நல்லது சேர்த்திக்கிறது. நம்ம இந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்க்குறப்ப வந்து அதை கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ காய் வந்து முக்கால் வேக்காடு நல்லாவே வெந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டு வந்து நம்ம இதில் சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் இன்னும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இன்னொரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்தோம்னா சரியாக இருக்கும். நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சு நம்ம எடுத்தோம்னா நம்மளுக்கு சூப்பராக வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிரும். நீங்களும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோக்கள் உடனே உடனே வரும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thank you.